வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒரு சூப்பர் டூப்பர் சேவிங்ஸ் பிளான். மத்திய அரசோட அற்புதமான திட்டம், அதுதான் சுகன்யா சம்ரித்தி யோஜனா அல்லது செல்லப்பெயர் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். என்னங்க, உங்க வீட்டுல பதினெட்டு வயசுக்கு குறைவான பெண் குழந்தை இருக்கா? அப்போ கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன்னா இது அவங்க எதிர்காலத்துக்கு நீங்க கொடுக்க போற ஒரு பெரிய கிஃப்ட். இந்த திட்டம் முழுக்க முழுக்க நம்ம பெண் குழந்தைகளுக்காக மத்திய அரசு ஆரம்பிச்சது. பெற்றோர் தங்கள் மகளோட பேர்ல ஒரு அக்கவுண்ட் ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணம் போட்டு இருபத்தொன்று வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய தொகையை அள்ளலாம். பொதுவா இது மற்ற சேமிப்பு திட்டங்களை விட அதிக வட்டி கொடுக்குது. இப்போதைய நிலவரப்படி எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வரை வட்டி கிடைக்குது. வட்டி விகிதம் அரசாங்கத்தால் காலாண்டுக்கு ஒருமுறை மாற்றியமைக்கப்படுகிறது. குறைந்தபட்ச முதலீடு வருஷத்துக்கு வெறும் இருநூற்று ஐம்பது இருந்தா போதும். ஆனா அதிகபட்சமா ஒன்றரை லட்சம் வரை சேமிக்கலாம். வரிச் சலுகை: இதில் நீங்க போடுற பணம், வட்டி மற்றும் முதிர்வு தொகை என மூன்றுக்குமே வருமான வரிச் சலுகை Tax Exemption கிடைக்குது. ஒரு சேமிப்பு திட்டத்துல இது ஒரு பெரிய பிளஸ். இப்போ நீங்க மாசம் வெறும் ஆயிரம் முதலீடு செய்யறீங்கன்னு வச்சுக்குவோம். மொத்தம் பதினைந்து வருஷத்துக்கு தான் நீங்க பணம் செலுத்தணும். மாதம் ஆயிரம், பன்னிரண்டு மாதம் எக்ஸ் பதினைந்து வருஷம் சமன் ஒரு லட்சத்து எண்பதாயிரம். ஆனா அக்கவுண்ட் க்ளோஸ் ஆகிறது இருபத்தொன்று வருஷம் கழிச்சுதான். இந்த இருபத்தொன்று வருஷம் வரைக்கும் உங்க முதலீட்டுக்கு வட்டி கிடைச்சுக்கிட்டே இருக்கும். இந்த கணக்கின்படி நீங்க போட்ட மொத்த முதலீடு ஒரு லட்சத்து எண்பதாயிரம். உங்களுக்கு கிடைச்ச வட்டி மட்டும் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து எழுபத்து நாலாயிரத்து இருநூற்று ஆறு. மொத்தமா இருபத்தொன்று வயசுல உங்க மகளுக்கு கிடைக்க போற தொகை சுமார் ஐந்து லட்சத்து ஐம்பத்து நாலாயிரத்து இருநூற்று ஆறு. பாத்தீங்களா? ஒரு மாசம் நீங்க செலவு செய்யற ஒரு சின்ன தொகையான ஆயிரம் இருபத்தொன்று வருஷம் கழிச்சு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் ஆகுதுன்னா இது உண்மையிலேயே சூப்பர் திட்டம் தானே? முக்கிய குறிப்பு: பத்து வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைக்கு மட்டும்தான் இந்த அக்கவுண்டை ஆரம்பிக்க முடியும். பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசானதும் அவங்க கல்வி அல்லது திருமண செலவுக்காக பாதியளவு தொகையை எடுத்துக்கலாம். சோ எதுக்கு வெயிட் பண்றீங்க? இன்னைக்கே உங்க மகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிச்சு அவங்க எதிர்காலத்தை செக்யூர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.